வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நம்ம இந்தியாவில் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு விஷயம் பெரிய அளவில் நம்பப்படுதுங்க. அதுலேயும் முக்கியமாக கண் திருஷ்டி, பில்லி சூனியம் இந்த மாதிரியான பிளாக் மேஜிக்குமே பெரிய அளவில் நம்பப்படுது. ஒருவருடைய வளர்ச்சி, தொழில், வாகன பயணம் இதெல்லாமே மற்றவங்க நம்ம பார்க்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல் கொண்ட பார்வையால், அதோட அவங்க நினைக்கக்கூடிய எதிர்மறை எண்ணத்தால் பாதிப்பு உண்டாகுதுன்னு பெரிய அளவில் நம்பப்படுது. அதைத்தான் பெரியவங்க சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பெரியவங்க எதையுமே ஆராயாமல் பழமொழியாக சொன்னதே இல்லைங்க. இதில் முக்கியமாக பார்க்குறது பார்வை மட்டுமல்லாது பொறாமை எண்ணமும் மற்றவங்க நம்ம பார்க்கக்கூடிய அந்த பார்வையுமே நமக்கு தீங்கை கொடுக்குதுன்னு சொல்லி பெரிய அளவில் நம்பப்படுதுங்க. இதனால் என்னாகும், தொழிலில் நஷ்டம், வாகன பயணத்தில் விபத்துகள், உடல்நலக்குறைவு ஏற்படுதுன்னு. அதுக்கு முக்கிய காரணமே மற்றவங்களுடைய எதிர்மறை ஆற்றல் கொண்ட எண்ணம் மற்றும் கண் திருஷ்டி நம்ம ஒரு அஃபெக்ட் பண்ணுதோ அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. இதில் முக்கிய அறிகுறியாக நல்லா இருந்த குடும்பம், நல்லா இருந்த பிஸ்னஸ்ஸு அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகுது, குடும்பத்தில் சண்டை உருவாகுது, உறவுகளுக்குள் மனஸ்தாபம், நமக்கு தூக்கமில்லாமல் போகிறது, நம்ம போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு, அது புது ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பழைய ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் கிளியறதுக்கு நிறைய வாய்ப்பு, நமக்கு சாப்பிட ஆர்வமே இல்லை, வயிற்றுக்குள்ள என்னமோ மாதிரி கல்லை வச்சு கட்டுற மாதிரி இருக்குது, அடிக்கடி கொட்டாய் வருது, மனசுக்குள்ளே எதிர்மறை எண்ணம் உருவாகிட்டே இருக்குது, நமக்கு இருந்த தன்னம்பிக்கை எங்கேயோ காணாமல் போயிருச்சுன்னு நம்ம ஃபீல் பண்ணுறது, இதெல்லாமே முக்கிய அறிகுறியாக இந்த கண் திருஷ்டியில் பார்க்கப்படுதுங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது எல்லாமும் நமக்கே இருக்கிற மாதிரி, நமக்கே நடக்கிற மாதிரி நமக்கு தோணுது இல்லையா? ஸோ கண் திருஷ்டியோ அடுத்தவங்களோட எதிர்மறை எண்ணமோ நம்ம மேலே இல்லாமல் இருக்க யாருக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது இப்போ புரியுதுங்க. இதெல்லாம் அடுத்தவங்க வேணும்னு செய்கிறாங்களா அப்படின்னா மேக்சிமம் இல்லைங்க. சில நேரங்களில் நாம் கூட அடுத்தவங்க மேலே கண்ணு வைக்கவோ அவங்கள பார்த்து நமக்கே தெரியாமல் பொறாமைப்படுறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குதுன்னா அதை நாம் அந்த உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நாம் அதை வேறு மாதிரி நினைக்கிறோம். சம்டைம்ஸ் அது அவங்களுக்கு அது கண் திருஷ்டியாகவும் எதிர்மறை ஆற்றலை கொடுக்கறதாகவும் கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோ இப்போ நம்ம மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை விளக்குவதற்கும் எதிர்மறை ஆற்றலை நம் ஆறாவிலிருந்து நம் மனதிலிருந்து நீக்குவதற்கும் நம் நேர்மறை எண்ணத்தை மேம்படுத்தவும் சில வழிகள் இருக்குங்க. நம் முன்னோர்களால் சொல்லப்பட்ட அந்த செயல்களை நாம் ஃபாலோ பண்ணும்போது கண் திருஷ்டியிலிருந்து அடுத்தவங்க நம்ம மேலே வைத்திருக்கக்கூடிய ஏற்படுத்திய அந்த எதிர்மறை ஆற்றலிருந்து விலகுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதில் முதலாவதாக இறை வழிபாட்டின் போது நாம் எப்பவுமே ருத்ராட்சம் மாலை அணிந்து ருத்ராட்சத்தினுடைய மாலையை வைத்து நாம் ஜபம் செய்யும்போது அது விலகுவதாக நம்பப்படுது. இந்த ருத்ராட்ச மாலை அப்படிங்கிறது நீங்கள் வழிபாடு செஞ்சு பின் என்ன செய்யணும்னா அதை கலட்டி சுவாமி படத்துக்கு பக்கத்துலேயே நீங்கள் கழட்டி வச்சிடணும். அது வந்து மோஸ்ட்லி எல்லாருமே தொடர்ந்து அந்த ஒரு ருத்ராட்ச மாலையை வந்து போட்டுக்கூடாது. அதற்கான தகுதி அப்படிங்கிறது நமக்கு வந்த பின்பு, நாம் வளர்த்தி கொண்ட பின்பு சில வாழ்க்கை முறைகளை நாம் கடைபிடிக்கும் போது அந்த ருத்ராட்ச மாலையை நாம் அணிஞ்சிக்கலாம். முதலாவதாக இந்த மாதிரி செய்யலாம். அதே போல் இரண்டாவதாக ஞாயிறு, திங்கள், வியாழன் இந்த நாட்களில் அல்லது புதிய நபர்கள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறமே சாம்பிராணியுடன் கருவேலம்பட்டை, வெண்கடுகு, குங்குளியம், சிறிது ஜவ்வாது இது எல்லாம் கலந்து வீட்டுக்கு வந்து நாம் சாம்பிராணி காட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மூளைக்கும் கொண்டு போய் தூபம் காட்டுறது. இந்த தூபம் காட்டுவதன் மூலமாக நமக்குள்ளும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது நம்ம வீட்டை விட்டு, நம்ம மனசை விட்டு விலகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இது இரண்டாவதாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். மூன்றாவது, நாம் வெளியே போயிட்டு வரோம், ஆஃபீஸ் போயிட்டு வரோம், வேறு ஏதாவது வேலையாக நாம் வெளியே போயிட்டு வரும்போது நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பு, ஒரு எலுமிச்சம்பழம், சிறிதளவு மஞ்சள் கலந்து நாம் குளிச்சுட்டு நாம் வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த எதிர்மறை ஆற்றல் நம்ம உள்ளுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் மட்டும் இல்லாமல் kan thirusti இதெல்லாமே விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கல்லுப்பு எலுமிச்சை குளியல் அப்படிங்கிறது நீங்கள் பொதுவாக வெளியே போயிட்டு வரும்போது மட்டும் நீங்கள் செஞ்சால் பத்தாது. நீங்கள் வீட்டில் இருக்கும்போதோ வாரத்தில் ஓரிரு முறை, ஒரு நாள் டு ஒரு நாளோ அல்லது வாரத்தில் ஒரு 2 முறையோ நீங்கள் இந்த மாதிரி கல்லுப்பு குளியல் நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது கடலில் குளித்ததற்கு இணையான ஒரு பலனை தரும்னு சொல்லி முன்னோர்கள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் குளிக்கும்போது உங்கள் மேலே இருக்கக்கூடிய kan thirusti, எதிர்மறை ஆற்றல் விளக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மூன்றாவதாக நீங்கள் முயற்சி செய்யலாம். நான்காவதாக ஞாயிறு, திங்கள் இந்த 2 நாட்களில் ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே கிழக்கு நோக்கி அமர வைத்து உப்பு, மிளகு அல்லது மிளகாய் வைத்து நீங்கள் சுற்றி அடுப்பில் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா யார் காலடியும் படாத இடத்தில் நீங்கள் வெளியில் கொண்டு போய் நீங்கள் போட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி நான்காவதாக நீங்கள் இந்த முயற்சி செய்யும்போது நம்ம மேல் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல் விலகும். இதில் எல்லாமே செய்யணுமா அப்படின்னா எல்லாமே செய்ய தேவையில்லை. நீங்கள் இதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதை நீங்கள் நண்பர்கள் ஃபாலோ பண்ணலாம். சரிங்க, kan thirusti வராமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னா வீட்டு வாசலில் ஒரு ஆகாச கருடன் கிழங்கு கட்டி தொங்கிடலாம். அந்த ஆகாச கருடன் கிழங்குக்கு மஞ்சள் பூசி சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரித்து அதற்கு தினமும் சாம்பிராணி தூபம் காட்டி கருப்பு கயிறால் கட்டி அதை நம்மளுடைய நிலைவாசலில் தொங்க விடும்போது கண் திருஷ்டியை வந்து அந்த ஆகாச கருடன் கிழங்கு ஈர்க்கும் தன்மை உள்ளதாக முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததாக நம்ம வீட்டு வாசல் முன்னாடி கண் திருஷ்டி கணபதியை நாம் பிரதிஷ்டை செய்து நாம் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது தினமும் எதிர்மறை சக்தி அதோட கண் திருஷ்டி அடுத்ததாக வரக்கூடிய எந்த மாதிரியான ஒரு எதிர்மறை ஆற்றலையும் நம் வீட்டில் விடாமல் அந்த விநாயகர் பெருமான் நம் வாசல்லையே தடுத்து ஈர்த்து காத்து அருள்வார் அப்படின்னா அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஸோ நீங்கள் இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் செய்யும்போது மேக்சிமம் கண் திருஷ்டி எதிர்மறை ஆற்றல் நமக்கு வராமல் பார்த்துக்க முடியும். ஸோ நண்பர்கள், இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. நண்பர்களே, கண் திருஷ்டி எதிர்மறை அப்படிங்கிறது நம்ம ஆறா வீக்காக இருக்கும்போது, நமக்குள் அந்த நேர்மறை எண்ணங்கள் குறையும் போது, எதிர்மறை சக்தி அதிகமாகும் போது, தன்னம்பிக்கை குறையும் போது, அந்த நேரத்தில் நம்மை தாக்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதுன்னு நாம் சொல்லப்படுது. அதனால் நாம் தினமும் இதெல்லாம் வந்து கண் திருஷ்டி இருக்குமோ, அவங்க வந்து ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ, இவங்க பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சி நாம் நினச்சி நினச்சி நாம் வாடுவதை விட நம்முடைய எண்ணத்தை மனத்தை நாம் தூய்மையாக வைத்து கொள்ளும்போது அது எந்த மாதிரியான ஜாதக கிரகநிலைகள் சரியில்லாத போதும் நம்ம எந்த தீங்கும் நம்மை அண்டாது அப்படிங்கிறது தான் முதல்ல ஒரு மிகப்பெரிய உண்மை. ஸோ நம்ம நாம் தெளிவாக வச்சுக்கணும். எல்லா விஷயத்துலையும் நாம் தெளிவாக இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் நம்மை வந்து தாக்காது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களே, இந்த கண் திருஷ்டி மற்றும் இந்த எதிர்மறை ஆற்றலுக்கான கருத்து அப்படிங்கிறது இது உங்களுக்கு மாறுபடலாம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் மாறுபடலாம். அப்படிங்கிறனால நீங்கள் பொதுவாக நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இது வந்து ஒரு பொதுவான கருத்தாக இருந்தாலுமே இது வராமல் இருக்க வந்த பின் தடுக்கிறதுக்கு இந்த முறைகளை நீங்கள் கையாளும் போது, ஃபாலோ பண்ணும்போது இந்த கண் திருஷ்டி எதிர்மறை ஆற்றல் நம்மை விட்டு விலகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பார்க்கலாங்க. நண்பர்களே, இந்த கண் திருஷ்டிக்கான பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் சப்போர்ட்டிவாகவும் அதே நேரத்தில் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு உங்களுக்கான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இது வந்து கண் திருஷ்டி இந்த எதிர்மறை ஆற்றலை விளக்க உங்களுக்கு தெரிந்த முறைகள் ஏதாவது இருந்தால் அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது மற்ற நண்பர்களுக்கும் வந்து உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறனால மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.